Hi friends, welcome to Trending Topics. என்ன பார்க்க போனால் தனுஷ் அண்ணாவோட one of the trend page அட்மினுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா கற்பகம் செல்விக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தாறு வயசு. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரெயின் அந்த சப் ஆர்கனாய்ட் ஹேமரோஜ் ப்ராப்ளம்னால வந்து பார்த்தீங்கன்னா பிரெயினில் வந்து ப்ளீட் ஆகிட்டு இருக்கு. ஸோ பிரெயினுக்கு நடுவில் இருக்கக்கூடிய ரெண்டு டிஷ்யூக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீட் ஆகிற விஷயம் வாய்ப்பு இருக்குது. அது வந்து பிரெயின் ஸ்ட்ரோக் ஆகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும், சாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு செலவு மட்டும் கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிட்ட ஆகுது. ஸோ இது வந்து தனுஷ் டென் பேஜ் அஃபிஷியலாக வந்து ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க, எக்ஸ் எக்ஸ் வலைத்தளத்தை வந்து. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட அந்த நியூரோ ஒன் ஹாஸ்பிட்டலோட அந்த டீட்டெயில்ஸ் வந்து அட்மிட் இருப்பாங்க. ஒரு நாளைக்கு வந்து கிட்டத்தட்ட அறுபதாயிரம் கிட்ட செலவாகுது அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தனுஷ் டென் பேஜ் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதோட பில் ரெசிப்ட் எல்லாமே இருக்குது. ஸோ தனுஷ் ஃபேன்ஸ் வந்து ஒன் ஆஃப் the Dhanush ரசிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா வந்து ரொம்ப சீரியஸாக இருக்காங்க, ஐசியூவில் இருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளால் முடிஞ்ச உதவி வந்து அவங்களுக்கு பண்ணணும்ல. ஸோ அவங்களோட ஜிபே நம்பர், அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸ், அப்புறம் வந்து IS IFSC எல்லாமே வந்து இருக்குது. ஸோ உதவி பண்ணக்கூடிய நினைக்கக்கூடிய தனுஷ் ரசிகர் உதவி பண்ணுங்கள், இல்லைனா இந்த வீடியோ வந்து அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஸோ அதனால் உதவி செய்யக்கூடியவர்கள் செய்வாங்க. ஸோ வந்து இது வந்து ஒரு நாளைக்கு அவங்களுக்கு அறுபதாயிரம் கிட்ட செலவாகுது. ஸோ தனுஷ் ஃபேன்ஸ் முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு உதவியை கொடுங்க. நான் எதுக்குமே வந்து இந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து அமௌண்ட் கொடுங்க அப்படிலாம் கேட்டதில்ல. நம்ம தனுஷ் அண்ணா ரசிகர் ட்ரெண்ட் பேஜ்லேருந்து இந்த மாதிரி நியூஸ் வரும்போது ஸோ கேட்கும்போது கஷ்டமாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து நம்ம வீடியோவாக போடலாமே அப்படின்னு சொல்லி வீடியோ போட்டிருக்கோம். ஸோ அவங்களுக்காக வந்து ப்ரே பண்ணுங்கள்.